வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் ஓஷோவினுடைய விழிப்புணர்வு கதைகள்ல இருந்து ஒரு கதையை நம்ம எடுத்து சிந்திக்க போறோங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை நிகழ்வுகளுக்கு ஏற்ப மனிதன் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கா? இந்த கதை தாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்க போறோம். இந்த கதை பார்த்தீங்கன்னா சீனால லாவோட்ஸ் வாழ்ந்த காலங்கள்ல நிகழ்ந்ததாக இது சொல்லப்படுதுங்க. இந்த கதையை லாவோட்ஸ் மிகவும் விரும்பினாரு. லாவோட்ஸை பின்பற்றியவர்களும் பார்த்தோம்னா பல தலைமுறையாக இந்த கதையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த கதையில மேலும் மேலும் அதிகமான அர்த்தத்தை அவர்கள் உணர்ந்திருந்திருக்காங்க. இந்த கதை தொடர்ந்து வந்ததாக ஓசோ சொல்றாருங்க. இது ஒரு வாழும் உண்மையாக மாறி போயிருக்கு அப்படின்னு ஓசோ சொல்றாங்க. கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக தான் இருக்கு. ஒரு கிராமத்தில் வயதான ஏழை ஒருவன் இருந்தான். ஆனால் அரசர்களே பொறாமை கொள்ளும் அளவு அழகான வெண் குதிரை ஒன்று அவரிடம் இருந்துச்சு. யாரும் அப்படிப்பட்ட அழகான வலிமை பொருந்திய அம்சமான கம்பீரமான குதிரையை அதற்கு முன் பார்த்திருக்க முடியாது. அரசன் அந்த குதிரையை என்ன விலை கொடுத்தாவது வாங்க தயாராக இருந்தான். ஆனால் அந்த மனிதன், இந்த குதிரை என்னை பொறுத்தவரை வெறும் குதிரை அல்ல, என் குடும்பத்தில் ஒருவன். நான் எப்படி மனிதர்களை விற்க முடியும்? அவன் ஒரு நண்பன், அவன் ஒரு உடைமை அல்ல. உன்னால் நண்பனை விற்க முடியுமா? அது சாத்தியமில்லை என்று கூறிவிட்டான். அவன் மிகவும் ஏழை, எல்லா வழியிலும் சபலம் வர வாய்ப்பிருந்தது. ஆனால் அவன் அந்த குதிரையை விற்கவில்லை. ஒரு நாள் காலை லாயத்தில் குதிரை இல்லை என்பதை அவன் கண்டான். முழு கிராமமும் ஒன்று திரண்டு, நீ ஒரு முட்டாள் கிழவன், இப்படி நடக்கும் என்று என்றாவது ஒரு நாள் யாராவது குதிரையை திருடி விடுவார்கள் என எங்களுக்கு முன்பே தெரியும். நீயோ மிகவும் ஏழை, இப்படிப்பட்ட அரிதான ஒன்றை உன்னால் எப்படி பாதுகாக்க முடியும்? இதற்கு பதிலாக அதை நீ முன்பே விற்றிருக்கலாம். நீ என்ன விலை கேட்கிறாயோ அந்த விலைக்கு விற்றிருக்கலாம். நினைத்து பார்க்க முடியாத விலை கிடைத்திருக்கும். இப்போது குதிரை போய்விட்டது. உனக்கு இது ஒரு கெட்ட நேரம், இது ஒரு சாபம் என்று கிராம மக்கள் சொன்னாங்க. அதுக்கு அந்த கிழவன், அதிகம் பேச வேண்டாம், குதிரை லாயத்தில் இல்லை என்று மட்டும் கூறுங்கள், இதுதான் உண்மை, மற்ற அனைத்தும் அனுமானங்களே. இது அதிர்ஷ்டமா இல்லையா என்பது யாருக்கு தெரியும்? எப்படி உங்களால் முடிவு செய்ய முடியும் என்றான். மக்கள், எங்களை முட்டாளாக்காதே, நாங்கள் சிறந்த தத்துவவாதிகள் அல்ல, ஆனால் இதற்கு தத்துவம் எதுவும் தேவையில்லை. அரிதான ஒன்று காணாமல் போய்விட்டது, அது கெட்ட நேரம் என்பது மிக சாதாரணமான உண்மை என்றனர். அந்த கிழவன், லாயம் காலியாக உள்ளது, குதிரை போய்விட்டது என்பது உண்மை என நானும் ஒத்துக்கொள்கிறேன். மற்றபடி எதுவும் எனக்கு தெரியாது. அது கெட்ட நேரமோ நல்ல நேரமோ, ஏனெனில் இது நிகழ்வின் ஒரு பகுதியே. இதைத் தொடர்ந்து என்ன நடக்கும் என்பது யாருக்கு தெரியும் என்றான்.
மக்கள் சிரித்தனர். கிழவனுக்கு புத்தி பிசகிவிட்டதென அவர்கள் நினைத்தனர். அவன் எப்போதும் கொஞ்சம் கிறுக்கனாகவே இருப்பான். அது எல்லோருக்கும் தெரியும். இல்லாவிடில் இந்த குதிரையை நல்ல விலைக்கு விற்று பணக்காரனாகி இருக்கலாம். ஆனால் அவன் விறகு வெட்டியாகவே வாழ்ந்து வந்தான். அவனுக்கும் மிக வயதாகிவிட்டது. இருப்பினும் காட்டுக்கு சென்று மரங்களை வெட்டி கொண்டு வந்து விற்று கொண்டிருந்தான். அவன் சம்பாதிப்பது கைக்கும் வாய்க்குமே போதவில்லை. அவன் வறுமையிலும் வேதனையிலும் வாடிக்கொண்டிருந்தான். இப்போது அவன் ஒரு கிறுக்கன் என்பது மிகவும் ஊர்ஜிதமாகிவிட்டது. பதினைந்து நாட்களுக்கு பிறகு திடீரென ஒரு இரவில் அந்த குதிரை திரும்பி வந்துவிட்டது. இது திருடப்படவில்லை, அந்த காட்டுக்கு தப்பி ஓடிவிட்டது. இப்போது தான் மட்டுமின்றி அது தன்னுடன் கூட தன் இனத்தைச் சேர்ந்த ஒரு டஜன் குதிரைகளையும் கூட்டிக் கொண்டு திரும்பி வந்துள்ளது. திரும்பவும் கிராமத்து மக்கள் திரண்டு வந்து அந்த கிழவனிடம், பெரியவரே, நீங்கள் சொன்னது சரிதான், நாங்கள் கூறியது தவறாகிவிட்டது. அது கெட்ட நேரமல்ல, அது நல்ல நேரம்தான் என்பது நிரூபணமாகிவிட்டது. நாங்கள் வலியுறுத்தி கூறியதற்காக எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றனர். அந்த கிழவன், மறுபடியும் நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீர்கள். அந்த குதிரை திரும்ப வந்துவிட்டது என்றும் அதனுடன் இன்னும் பன்னிரண்டு குதிரைகள் வந்துள்ளன என்று மட்டும் கூறுங்கள். ஆனால் தீர்மானிக்காதீர்கள். இது ஆசீர்வாதமா இல்லையா என்பது யாருக்கு தெரியும்? இது நிகழ்வின் ஒரு பகுதியே. முழு கதையும் தெரியாமல் எப்படி உங்களால் முடிவு செய்ய முடிகிறது? ஒரே ஒரு பக்கத்தை படித்துவிட்டு முழு புத்தகத்தையும் எப்படி விமர்சனம் செய்ய முடியும்? ஒரு பக்கத்தில் ஒரே ஒரு வரியை படித்துவிட்டு எப்படி அந்த பக்கத்தை பற்றி பேச முடியும்? ஒரே ஒரு எழுத்தை மட்டும் படித்துவிட்டு எப்படி அந்த வரியை பற்றி கூற முடியும்? நமது கையில் அந்த எழுத்து அளவு கூட இல்லை. வாழ்வு மிகப்பெரியது, எழுத்தின் பகுதிதான் இருக்கிறது. நீங்கள் முழு வாழ்வையும் பற்றி முடிவெடுக்காதீர்கள். இது ஒரு ஆசீர்வாதம் என கூற வேண்டாம். யாருக்கும் தெரியாது. முடிவெடுக்காமல் இருப்பதே எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. அதனால் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்றார். இந்த முறை மக்கள் எதுவும் கூறவில்லை. அந்த பெரியவர் சொல்வது சரியாக இருக்கலாம். அதனால் அவர்கள் மௌனமாக இருந்துவிட்டனர். ஆனால் உள்ளே இவன் கூறுவது தவறு என நினைத்து கொண்டனர். பன்னிரண்டு குதிரைகள் அந்த குதிரையுடன் வந்திருக்கின்றன. சிறிதளவு பயிற்சி கொடுத்தால் போதும், அவைகளை விற்று ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கலாம் என நினைத்தனர். அந்த பெரியவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவன் இளைஞன். அவன் அந்த குதிரைகளுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தான். ஒரு வாரத்திற்குள் ஒரு குதிரை மேலிருந்து விழுந்து அவனது கால் எலும்பு முறிந்துவிட்டது. மக்கள் திரும்பவும் கூடி, மக்கள் எப்போதும் எங்கும் ஒரே மாதிரிதான், உங்களைப் போலவேதான் தீர்மானித்தனர். அவர்களின் முடிவு மிக எளிதாக வந்துவிடக்கூடியது. அவர்கள், நீங்கள் கூறியது சரிதான், மறுபடியும் நீங்கள் சொல்வதுதான் சரி என நிரூபணமாகி இருக்கிறது. இது ஒரு வரப்பிரசாதம் அல்ல, இது ஒரு கெட்ட காலம்தான். உனது ஒரே மகன் தனது கால்களை இழந்து விட்டான். உன்னுடைய வயதான காலத்தில் அவன்தான் உனக்கு ஒரே ஆதரவு. இப்போது நீ மிகவும் கஷ்டப்பட போகிறாய் என்றனர். அந்த வயதானவன், நீங்கள் முடிவெடுப்பதற்கு மிகவும் ஆவலாக உள்ளீர்கள்.
வெகு தூரம் நினைப்பை ஓடவிட வேண்டாம். எனது மகன் தனது கால்களை ஒடித்து கொண்டான் என மட்டும் கூறுங்கள். இது ஒரு சாபமா வரமா என யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. மறுபடியும் இது நிகழ்வின் ஒரு பகுதியே, முழுமையாக கொடுக்கப்படவில்லை. வாழ்க்கை பகுதிகளாகத்தான் நிகழ்கிறது. முடிவு முழுமையை ஒட்டித்தான் எடுக்க முடியும் என்றான். இது நிகழ்ந்தது சில வாரங்களுக்கு பின் இந்த நாடு பக்கத்து நாட்டுடன் சண்டையிடச் சென்றது. நகரத்தின் அனைத்து வாலிபர்களும் படைக்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அந்த பெரியவரின் மகன் மட்டும் விட்டு வைக்கப்பட்டான். ஏனெனில் அவன் முடமானவன். மக்கள் எல்லோரும் அழுது அரற்றினர். ஏனெனில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக கூட்டிச் செல்லப்பட்டனர். அவர்கள் திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறே இல்லை. ஏனெனில் அவர்கள் சண்டையிடப் போகும் நாடு மிகப்பெரியது. இந்த சண்டை தோல்வியுறப் போகும் சண்டைதான். அவர்கள் திரும்பி வரப்போவது இல்லை. அந்த நகரம் முழுவதும் அழுது கொண்டும் அரற்றி கொண்டும் விம்மிக் கொண்டும் இருந்தது. அவர்கள் அந்த வயதானவனிடம் வந்து, நீங்கள் சொன்னது சரியே பெரியவரே, கடவுளுக்குத்தான் தெரியும். நீங்கள் கூறியது மிகவும் சரிதான். இது வரம்தான் என்பது நிரூபணமாகிவிட்டது. உனது மகன் முடமாகி இருக்கலாம், ஆயினும் அவன் உன்னுடன் இருப்பான். எங்களது மகன்கள் ஒரேடியாக போகப் போகிறார்கள். குறைந்தபட்சம் இவன் உயிருடன் உன்னோடு இருப்பான். மெது மெதுவாக நடக்கக்கூட ஆரம்பிக்கலாம். சிறிதளவு நொண்டி நடப்பவனாக கூட இருக்கலாம். ஆனாலும் அவன் சரியாகி விடுவான் என்றனர். வயதானவன் உங்களுடன் பேசவே முடியாது. நீங்கள் மென்மேலும் கற்பனை செய்து கொண்டே போகிறீர்கள், முடிவெடுத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். யாருக்கும் தெரியாது. உங்களது மகன்கள் வலுக்கட்டாயமாக படைக்கு போர் முனைக்கு இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். என்னுடைய மகன் இழுத்துச் செல்லப்படவில்லை என்பதை மட்டும் கூறுங்கள். இது வரமா சாபமா என்பது யாருக்கும் தெரியாது. யாராலும் தெரிந்து கொள்ளவும் முடியாது. கடவுளே அறிவார் என்றார். நாம் கடவுளே அறிவார் என கூறுவதன் அர்த்தம் முழுமைக்கு மட்டுமே தெரியும் என்பதுதான். முடிவெடுக்காதே. முடிவெடுத்தால் தீர்மானித்தால் ஒருபோதும் உன்னால் முழுமையுடன் ஒருங்கிணைய முடியாது. நிகழ்வின் பகுதிகளால் கவரப்பட்டு விடுவீர்கள். சிறிய விஷயங்களின் மூலம் முடிவெடுக்கவும் தீர்மானிக்கவும் ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதாங்க இந்த கதை மூலமா ஓஷோ நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். என்ன சொல்றாருங்க? எப்பவுமே ஓஷோ சொல்லக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்த காலத்துக்கும் போகாதீங்க, எதிர்காலத்துக்கும் போகாதீங்க, நிகழ்காலத்துல வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்ப நிகழ்காலத்துல நம்ம வாழும் பொழுது எதிர்காலம் பற்றிய, அதாவது ரொம்ப தொலைநோக்கான, இப்ப ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவோங்க, கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி இன்னும் அதிகமாக நம்ம அதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துருவோம் இல்லைங்களா? அந்த தீர்மானமே வேண்டாம், வாழ்க்கையில உங்களுக்கு தீர்மானமே வேண்டாம் அப்படிங்கிறார். நம்மளுடைய பகவத் ஐயா ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லுவாருங்க. அதாவது அகச்சிந்தனை புறச்சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தில் வரக்கூடிய சிந்தனை தேவையற்றது, புறச்சிந்தனை அதாவது புறவாழ்விற்கு தேவையான சிந்தனைகள் வரவேற்கக்கூடிய விஷயம்தான். அதாவது வாழ்க்கை தேவைகளான பணம் சம்பாதிப்பது, பொருள் ஈட்டுவது, எதிர்காலத்தில் எதிர்கால தேவைகளுக்கான நம்மளுடைய வாழ்க்கை வசதிகளை நம்ம பெருக்கிக் கொள்வதற்கான சிந்தனை சரிதான். ஆனா அகத்தில் நடக்கக்கூடிய அந்த போராட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நம்மளுடைய சிந்தனை தேவையில்லை அப்படிம்பாரு ஓஷோவும். இங்க அதை தாங்க முன்னிறுத்தி சொல்றாங்க. அந்த கணம் என்ன நடக்குதோ அதை மட்டும் நீ வாழ்ந்தா போதும். அதை வச்சு அதை புடிச்சுக்கிட்டு எதிர்காலத்துல இதுதான் நடக்க போகுது, இந்த ஒரு தாக்கத்தினால இதுதான் இந்த விளைவுகள் தான் உன் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டத்தை எல்லாம் நீ கொண்டு போகாத. என்ன வேணாலும் நடக்கலாம், அது இந்த முழுமைக்கு தெரியும், இந்த பிரபஞ்ச சக்திக்கு தெரியும், உனக்கு என்னத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நீ செய்த செயலுக்கான விளைவு தான் அங்க வரப்போகுது. நீ என்னதான் நினைச்சினாலும் அங்க ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. இந்த முழுமை சரியா உனக்கு என்ன செய்யணுமோ அதை சரியா பண்ணும். அதை தாங்க இங்க ஓஷோ நம்மளுக்கு இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கணும்னு நம்மளுக்கு இந்த கதையை கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம என்ன பண்ணலாங்க, எது வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த நிகழ்வுக்கு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. வேதாத்ரி மகரிஷி அற்புதமா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எந்த துன்பம் வந்தாலும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிபடும், துன்பங்கள் தோல்வியுறும் அப்படிம்பாருங்க. கவலையை விட்டுட்டு தைரியத்தோட நம்ம ஆற்ற வேண்டிய கடமை என்ன அப்படின்னு நம்ம சிந்தித்து செயல்பட்டால் நமக்கு வாழ்க்கையில எப்போதும் கவலை அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. எல்லாமே நம்மளுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சிறு சம்பவம் தான் அது. எல்லாமே நிகழ்ச்சி தான். நம்ம எப்படி ஒரு நிகழ்ச்சியை வேடிக்கை பார்க்குறோமோ அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா, இதுவே பார்த்தீங்கன்னா சிறிது காலம் கழித்து நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது நம்ம என்ன பண்றோங்க, நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை மற்றவங்களுக்கு இந்த மாதிரி என் வாழ்க்கையில இப்படி ஒரு கதை நடந்துச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அப்ப அது என்ன ஆயிருதுங்க, அது ஒரு நிகழ்வுகளாக மாறி போயிருது. அதுதான் விஷயம். ஒரு சம்பவம், நிகழ்ச்சி, that's it. இது மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, அவ்வளவுதாங்க. ஏன்னா இது இப்படி ஆகும் அது அப்படி ஆகும் அப்படின்னு நம்மளுடைய சிந்தனைக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோமோ ஒழிய அது செயல்பாட்டுல வருதா? நிறைய விஷயங்கள் நீங்க சிந்திச்சு பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம மையமா வச்சு அடுத்து இதுதான் நடக்கும், அடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி மற்றவர்களுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி நம்ம என்ன பண்றோங்க, தப்பு கணக்கு போட்டுறோம். ஆனா அங்க செயல் விளைவு நீதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுதான் அங்க நடக்கும். நம்ம எதிர்பார்க்கறது அங்க நடக்க போறது கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணலாங்க, எது வந்தாலும் அப்படியே ஏத்துக்கிட்டு நம்மளுடைய கடமை என்னவோ அதை செஞ்சுட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. அப்ப நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாமே இந்த பிரபஞ்சத்தினுடைய கையில, இந்த இறைநிலையினுடைய கையில தான் இருக்கு அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கையோடு அதை விட்டுட்டு நம்மளுடைய கடமைகளை நம்ம ஆற்றலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி.